ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ ரோஸ் செடி வளர்க்கறதுக்கான ஒரு அஞ்சு tips பார்க்கலாம். முதல்ல ரோஸ் செடியில் வந்து பூச்சி விழாமல் நம்ம பார்த்துக்கணும். அப்படியே பூச்சி விழுந்துட்டாலும் அந்த பூச்சி விழுந்த அந்த இலையெல்லாம் வந்து நம்ம செடியிலேருந்து நீக்கிடணும். நம்ம வந்து டெய்லி வந்து அதை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி பூச்சி விழுந்துடுச்சு அப்படின்னா அந்த பூச்சி விழுந்த இலைய எல்லாத்தையுமே வந்து அதுலேருந்து எடுத்து விட்டுடணும். பாருங்கள், எப்படி எல்லாமே இலை எல்லாம் ஓட்டை ஓட்டையாக போட்டுடுச்சு. அதை அப்படியே விட்டோம் அப்படின்னா செடி வந்து நல்லா ஃபுல்லாகவும் வந்து பூச்சி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி பூச்சி விழுந்த இலையெல்லாம் வந்து பறித்து எட்டை போட்டுடணும். அது மாதிரி போடுறதுனால மற்ற இலைங்களுக்கெல்லாம் வந்து பூச்சி வந்து பரவாது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பூ வந்து கட் பண்ணும்போது நல்லா ஒரு ரெண்டு மூணு லீஃப் விட்டு அடியில் வந்து கட் பண்ணணும். அந்த மாதிரி கட் பண்ணால் தான் செடி வந்து அடுத்தடுத்து வந்து தளிர் வர ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு இலை விட்டு அடியில் கட் பண்ணணும். மூணாவது வந்து பூச்சி விழாமல் பார்த்துக்கணும். அப்படி விழுந்துடுச்சுன்னா அதுக்கு ஏதாவது நம்ம ஒரு மருந்து வந்து அதுக்கு தெளிக்கணும், ஸ்ப்ரே பண்ணணும். நான் வந்து எப்பயுமே வந்து மருந்து எதுவும் ஸ்ப்ரே பண்ண மாட்டேன். நம்ம வீட்டில் இருக்கிற அடுப்பு சாம்பல் இருக்குது இல்லைங்களா, அதை தான் வந்து நான் வந்து பூச்சியை தடுக்கிறதுக்கு வந்து கட்டுப்படுத்துறதுக்கு பயன்படுத்துவேன். பாருங்கள், அந்த மாதிரி சாம்பலை வந்து காலை நேரத்தில் அள்ளி போட்டு விட்ருவேன். அப்புறம் அடியில் எப்போதும் வந்து ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதில் வந்து ஏதாவது பில்லு அந்த மாதிரி களை ஏதாவது இருந்ததுன்னா அது எல்லாமே நம்ம எடுத்து நீக்கி விட்டுடணும். ஏன்னா நம்ம விடுற தண்ணி ஃபுல்லாக அப்புறம் அதுக்கே போயிடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடுங்கி விட்டுடணும். தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.